வணக்கங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளுடைய சேனலில் ரொம்ப முக்கியமான பதிவு, காஞ்சி இருக்கிற மருதாணி செம்பருத்தி பூ எடுத்து வச்சுருக்கேங்க. பூஜைக்கு யூஸ் பண்ணுற பூவாக இருக்கலாம், எல்லாம் வேணால் நம்ம செடியில் கூட நிறைய இது ஆகிடுச்சுன்னா மருதாணியெல்லாம் கட் பண்ணி விடுவோம் இல்லைங்களா, அது எல்லாமே வந்து வெயிலில் நல்லா காஞ்சிருக்கு. தோரணம் இது வந்து நம்ம ஃபெஸ்டிவலுக்காக, தமிழ் வருட பிறப்பு, தெலுங்கு வருஷ பிறப்பு, இதுக்காக ஃபெஸ்டிவலுக்காக நம்ம தோரணம் கட்டியிருந்தோம். இது இருக்குது, மாயிலை இருக்குது, வேப்பலை இருக்குது, இது எல்லாமே நல்லா காஞ்சி சருகாக இருக்குது. துளசி நிறைய வந்திருந்ததுன்னா கட் பண்ணி விடுவோம் இல்லைங்களா, காஞ்சது எல்லாமே எடுத்து வெயிலில் நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். இது எல்லாமே இங்கே நல்லா வந்து கையில் நசுக்கினாலே வந்து பொடியாயிடும். இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சது இந்த டப்பாவில் நான் போட்டு வச்சுருக்கேன், சேர்த்து வச்சுருக்கேன். இதை நம்ம இதுவும் கூட வந்து நம்ம தேவைப்பட்டதுன்னா வெண்கடுகு, நாயுருவி, அதுக்கப்புறம் தசாங்கம், வெட்டி வேர், தர்பைப்பில்லு, வெண்கடுகு, இது எல்லாமே சேர்த்து அதுவும் கூட உங்களுக்கு என்னென்னலாம் சேர்க்க தோணுதோ எல்லாத்தையுமே சேர்த்து பவுட்ரு அரைச்சி சாம்பிராணி போடலாம். இப்படியே வந்து இந்த காஞ்சதையே வந்து நம்ம சருகா போட்டு கூட சாம்பிராணி போடலாம். பிடிச்சவங்க ட்ரை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.